ಹಳೆಗ ನಡು ಬರೀತ್ನೊ ಚಿತ್ರಣ ಕಲ್ಲು ಬರಿಬಾಡದ ಐತಾದಾರು ನಾವಿನ ಹಳೆಗ ನಡು ಬ್ರಹ್ಮ ಬ್ರಹ್ಮಗಲಶ್ ಹೋದನಾಗ ಸಾಧಾರಣ ಸಾವಿರ ವರ್ಷ ಇತಿಹಾಸ ಉಂಡು ಅವತ್ತ ವಿಶೇಷತೆ ಬಂದಾಗ ಶಿಲೆಟ್ ಆತ್ನ ಗರ್ಭಗುಡಿ ತೀರ್ಥ ಮಂಟಪ ಒಂದು ತೂನಗ ಈ ಮಾಳದ ಗ್ರಾಮುಡು ಇಂಚಿನೊಂಜಿ ಆತನಂದ್ ಮಾಡಿ ಆಡು ಬಾರಿ ವಿಶೇಷತೆನೆಪ್ಪ ನೋಡು ಆ ಹುಲೋಂಜಿ ಟೆಕ್ನಾಲಜಿದಂತೆ ಆ ಪುರು ಇಂಚಿನ ಒಂಜಿ ದೇವಸ್ಥಾನ ಮುಲ್ಪ ನಿರ್ಮಾಣ ಆತ ಯಾತ್ ಪಿರದ ಜನಕುಲೆಗ್ ಪಿಡದ ಊರಿಗೂ ಇಂಚಿನ ದೇವಸ್ಥಾನ ಮುಲ್ಕೊಂಡು ಈತಿ ಇತಿಹಾಸದ ಅನ್ಕೊಂಡಿ ಗೊತ್ತಿದ್ದ ಸಾಧ್ಯ ಉಂಟು ಎತ್ತ ಮಾಳ ಗ್ರಾಮ ಆರ್ಥಿಕವಾದಂತೆ ಹಿಂದುಳಿದ ಪ್ರದೇಶ ಜನಕುಲ್ ಆತ್ಮಲೆ ಒಂದು ನಾಲ್ಕು ಫ್ಯಾಮಿಲಿ ಇಪ್ಪಂತೆ ಅನುಕೂಲ ಸ್ಥಿತಿ ಇರ್ತದೆ ಗುಂಡೊಂದಾಂಡ ಭಾರಿ ವಿಶೇಷತೆ ಅಂತ ಇಂಚಿ விஞ்சி எங்களு கமிட்டி மெடி ஆனது கொரோனா உண்து எங்களு வர்ஷ்ட் மால்தேர் கமிட்டி மத்தது கமிட்டி த அச்சர் தினேஷ் செட்டும் ಆಗದೆ ಶಾಜಿತ್ ಎಗ್ದೇರು ಇಂಜ ಊರ್ದು ಇಂಜ ಆತು ಜನ ಹಿರಿಯರೇನು ಮತ್ತೆ ಗಣ್ಯರೇನ್ ಸೇರ್ಸವನು ಕಮಿಟಿ ಮಂತ್ ಗೌರವ ಅಧ್ಯಕ್ಷ ಶೇಖರ್ ಶೆಟ್ರು ಸದಾ ನಾಯಕ ಪೂನಾಲ್ ಮಾತ್ರ ಸೇರೊಂದು ಎಂಗುಲ ಮಾಂತೆ ಅಲ್ಲ ಸೇರೊಂದು ಮಲ್ತದ ರೆಡಿ ಆತ ನಿತ್ಯ ಮಲ್ಪಡು ಅಂತ ಹಾ ಸಾಧಾರಣ ಒಂದು ಅವನ್ನುಂಡು ಒಂದೆ ದುಡ್ಡದ ವ್ಯವಸ್ಥೆ ಒಂದೆ ಕಡಿಮೆ ಬರಬಹುದು ಒಂದೆ ಲೇಟ್ ಆಗ್ತದೆ ಇತ್ತೆ ಕೋಡೆ ತುಂಬ ಕೋಡೆ ಮೀಟಿಂಗ್ ಮಲ್ತದ್ದು ஊந்து முந்துவதான ஊர் ஜனகுதி குளி பண்ண ஆகஜிங்க அன்னி மித்தோத்த உணஸ்தவஸ்து அல்ப ஜ கடிமன் ஜாக மஸ்த் கடிம ಬಟ್ಟಣಗಳ ಫಾಲ ಬಟ್ಟಣಗಳ ಈ ಸರಿ ಜಾಗ ಕುರಿ ದೇವಸ್ಥಾನ ದೇವರಿಗೋಸ್ಕರ ಹಾಲ್ ಕಟ್ಟೋದಿಲ್ಲ ಬೊಕ್ಕ ದೇವ ದೇವರ ಕಟ್ಟೆಲು ನಾಗನ ಕಟ್ಟೆಲು ಇಂಚಿನ ಮಾತ್ರ ಜೀರ್ಣೋದ್ಧಾರ ಒಂದುಂಟು ಪ್ರಮುಖವಾದ ಈ ದೇವಸ್ಥಾನದ ಜೀರ್ಣೋದ್ಧಾರ ಆವಡ ಪ್ರಮುಖವಾದ ಆರ್ಥಿಕ ಕ್ರೋಢೀಕರಣ ಆರ್ಥಿಕ ಕ್ರೋಢೀಕರಣ எ மீட்டிங் ஒஞ்சி இன்ஜினிய மீட்டிங் மல்தா ஊர் தண்ணிர்னகு சேருந்தும் சேருது மீட்டிங் மத்த மீட்டிங் மத்தது அஹ் ஊர் ஒலிடு ஐது ஏழு பத்து சவிர் அத்தி தீரேரல ஐந்து சவி கொரோடு அவ்வள இந்த ஒஞ்சி ஒன்பது சில கேப் அதுலே டபு நஞ்சி கொடுத்தா தேவஸ்தான் தீர்ப்பு அவங்க சேர்ந்து ஐக்க டப் குழி கா பக்க ஒரீரங்க பரிவர்த்தனை ஆகல ஜன்கு திருப்பாடு ஊரு சொல்க்கேரான மல்வா அபிபாய் பரவல் உத ம மயன் மயின் கெல்சோல் உஞ்சி ஒன்னு விஷ்ணுமூர்த்தி தேவஸ்தான எங்களை நல்ல உஞ்சி கோபால் கிருஷ்ண தேவியர் ஆ ஜு உள்ந்து பிரச்சனை தோஜி பத்து நம்ம கோயின பிரம்ம கலேஷ் உலத்தோலி எல்லாம் குடி மாதத்த பிரி பிதை நம்போடு ஏன் பிதை ஸ்தாபனை மால்போடு பத்னா தா பிதை சிலத்தோஞ்சி கர்பு மத்த நம்மனு நிர்ணயி போய் ஆயிட்ட பூர் வெச்ச சதாக்கு பூமிக்கூப்ஸ் பூனிஸ் மட்டும் பூர்த்தி ஒன் சாதாரண இருவத்தூபாய் முட்டத வெச்சு மல்பா கொர்பை அந்த நடுத்து கர்ப்புலித்த மேலே சாதாரண அரு சில பூரா அஞ்சு ஆர் நடப்படாத கொடுத்தேரு பக்க அல்ப நாகன சானி உண்டு அவெல்லி தேவசத மனைதனும் அகலூர் நடப்படாத கொரப்பை அந்த பக்கையுல்ல அவரு மூஜி கட்டையுள்ள வரப்பதான கல் குடி பக்க குடம்தாயி ஓட்டல் தாயி மூஜி தைவா கட்டை அவ்ளெட்டு கங்காஜெ மனைத்தன மல் கொடுப்பே என்று பக்க உல்தல் வஜித் அண்ட் ஃபேமிலி எங்க காரதர்சி ஆறு மல்பாது அங்கிலி மல்பாது குரியர் அவு ஆய்த்த ஆத்தந்து பூர்த்தி அந்த ஆ ಬೊಕ್ಕ ವಿಶೇಷ ಚಪ್ಪರದ ಬೆಲೆಗಳು ನೆಲ ಹಾಸನ ಮಾತ ಮಾತ್ರ ಒಂಜಾತ ಜನ ಹರೀಶ್ ಪೂಜೆ ಮೇಲೆ ಪೂಜಾರಿ ಆರು ಒಂಜಿ ಚಪ್ಪರದಂತೆ ಆ ಕೆಲ್ಸದ ಮಸ್ತ್ ಮಲ್ಲ ಮಠದ ದುಡ್ಡು ಕೊರೋಪಾಯ್ತು ಅಂತೇರು ಬೊಕ್ಕ ನೆಲ ಹಾಸನ ಒಂದು ಆತ ಜನ ಎಲ್ಲೆಲ್ಲಿ ದಾನಿಯಲ್ಲಿ ನಗಲು ಅಂತ ಕಲ್ಲೇರಿ ಬರಸ್ ಇಟ್ರು ಇನ್ಸಾರ ಐದು ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಕೊರೋಪಿ ಅಂಥರು ಬೊಕ್ಕ ಇಂಕಲ್ ನಾವನೆ ನೋಡಿದ ಐದು ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ನಿಗು ಅಂತ ಇಂಜ ಒಂದ್ ಜನ ಒಂದು ಮಲಮಲ್ಲ ಮಲ ದುಡ್ಡು ಪಾಲದ್ ಮಲ್ದೆರ್ ಮಲ್ದೆಜಿ ಬೊಕ ಶೇಖರ್ ಶೆಟ್ರ್ ಹಾಲ್ ದ ಒಂಜಿ ಇರೋ ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಆನಂದ್ ಶೆಟ್ರ್ ನಮಗೆ ಆರು ಆರೊಂಜಿ ಆನೈನ್ ಕೊರ್ಪೆರ್ ಪಂತ್ ಒತ್ತೊಂದುರ್ ಅಂಚೆ ಬೊಕ ಬೊಂಬೈಗ್ ಪೋನ ಮುನಿಯೆಂಗ್ಲು ಬೊಂಬೈಗ್ಲ ಒಂಜಿ ಕಮಿಟಿ ಅಡಪುರ್ದು ಕೊರಿಯ ಎಡ್ಡೆ ರೀತ್ಯ ಸಹಕಾರ ದಯೆಪಂಡ ನಮನ ಮಾಳದ ಗುಲು ಕಡಿಮೆ ಜನ ಬೊಂಬೈಡ್ ಪೂನ ಆ ಉಲ್ಲೆರ್ ಆರ್ಥಿಕ ಸ್ಥಿತಿ ಅಂಚಾತ್ ಒಂಜಿ ಐನ್ ಪತ್ತ್ ಸಾರು ಇಪ್ಪತ್ತೈದು ಸಾರು ಕುಂಡು ಪಂಡ ಪರವೂರ್ದ ಗುಲ್ಲ ಮಾತೆನ್ ಮೂಡಾರ್ ಗ್ರಾಮ மீ ஆர் கிராம உடுப்பி ஜில்ல மஸ்த் அல்பல் போய் அப்ப எந்த சாக்க ஐவது சவி ஒன் லட்ச ஐவது சாயி ஒன்ல மத்திய லட்ச ரூபாய் வந்து சாதாரண முறை அணித்து முப்ப முப்பத்தி லட்ச ரூபாய் கலெஷ் அவன் பதினாறு திருகுன பண்ட ஒஞ்சி நாலு கோடி ஐந்து கோடி மட்டும் சிர்றார்த்தை அஞ்ச நானோரண்டு ஐவ லட்சை பிடித்த மாமுறை நின முய தீக்கு ஜாத் நெட் டூர் ஆய் வத்திய விடுங்க சரி கலச அவே டம் ஃபெருவரிடே ஆபணும் எங்கேரு கை கூட குறிப்பிட்ட கண்டித்தா சேம எே ரீதியில் சாக்கூர் ஐக்கி நின்வஸைக்கு நீர் தப்பது பம்பு பார்ட் நவ் போர் தப்பா லட்ச எல்பத்தி ஐந்து சவ் ரூபாய் பம்பு பாட கலைக் மல்பே ரீதியா சாஹாரங்க ஷை அந்த நமக்கு ஒட்டு உருவா மாத்தி இல்ல அந்தசம் நான்கலை ஜீர்ணோார கமிட்டி மாத்த ஜீர் நானும் கலசமிண்ட் எங்க ஆசுவாசு மத்தி சரி மீட்டிங் மத்த சேர்சவனு ஹிளே கண்ணியர் ஆர்வாத சேர்சி கமிட்டி ஆத்து ஜன உருதரோ மாளோ பாகு நான் கமிட்டி மாத்திர மனசு அந்த பட் எங்களுடைய உல உக்க மகிளா கமிட்டில உண்டு தயபண்ட் சாதாரண மகிழா கமிட்டி பார்த்தது நடிக் கண்டோடு மயிலா கண்டி மகு எண்ட் அவுதல ஊலா சமய ஊர் விசார்டு ஏர்ல ஆவரில் சரியாத்த உலக ிப்ப அவேன்ம சரிய ஆர் வவஸை கைகூடந்து நனலாத்து ஊரு பர ஊரு ஊருக்கு சம்பந்தப்பட்ட பரவரு இத்திஹாசெரீது மித்துக்குல ஆடகு அஞ்சினா அகுள ஏத்து கை ஏர் அகல கொர்பேர்ந்து எங்களுக்கு பண்ற கேனறா போய் நீத்தே கொர்லேன்னு பண்ற சமலாத்து அஞ்சாவது அகல மனசுக்கு எட ரீதிய சாக்க கொர்டுந்து எங்க ஊர் தர ஊர் தான் மாத்தானி எங்கெல்லாம் ரிக்வெஸ்ட் மாத வந்து தயப்பட்னா ஆர்த்திகாது பாரி நிலவு ரீதினா எங்கெல்லாம் ஊரு ಮಾಳ ಗ್ರಾಮ ಈ ನಿತ್ಯ ರೆಡ್ ಅಂಗಡ ಆಗ್ತದೆ ಎಂಚೆ ಮಲ್ದೇ ಇರ ಹೆಂಕಲೆ ಗೊತ್ತಿಜ್ಜಿ ಅಂಡ ಒಂದು ಪ್ರಶ್ನೆ ಚಿಂತೆ ಇಡುತ್ತಾಗ ಇಡೀ ಮಾಳದ ಗ್ರಾಮ ದೇವಿಯರು ವಿಷ್ಣುಮೂರ್ತಿಯಿಂದ ಸೇರಿದ್ರು ಆಗ್ತದೆ ಅವು ಬಡಗುಮಾಳ ಕೆಂಕುಮಾಳಿ ಅರ್ಥ ಆ ಬಡಗು ಮಾಳ ಬಡ ಕೆಂಕುಮಾಳದ ಗುಲ್ಲ ಐತೆ ಏನಪ್ಪ ಅಂದ್ರೆ ದೇವಸ್ಥಾನ ಬರ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಲ್ದೇ ಅಗ್ರಿಯಲ್ಲ ಅಲ್ಪ ಪ್ರಶ್ನೆ ಇರ್ತನಾಗ ಊರದ ದೇವಸ್ಥಾನಗಳಿಗೆ ಅವು ಒಂದು ಈ ಊರುಡು ಸಾಧಾರಣ ಒಂದು ಐನಾಗಿ ದೇವಸ್ಥಾನವೂಲ್ಲ ವಿಷ್ಣುಮೂರ್ತಿ ದೇವಸ್ಥಾನ ಮಾಲಿಂಗೇಶ್ವರ ದೇವಸ್ಥಾನ ಪರಶುರಾಮ ದೇವಸ್ಥಾನ ಹನುಮಂತ ದೇವಸ್ಥಾನ ಇಂಚೆ ಮಾತ ಬೇತೆ ಬೇತೇವಲ್ಲ ಇನ್ನ ಬಂದ ಆವಾವ ಏರಿಯಾದಾಗಲೂ ಅವಲಿಗೆ ಮುಲ್ಪದೇನೆ ಉಳ್ಳೇದು ನಂಬಿಕೆ ಹಾಳಿಂದ ಬಂದ್ಕೊಂಡು ಅತ್ತೆ ಅಂದ ಊರಿಗೂ ಸಂಬಂಧಪಟ್ಟ ದೇವಸ್ಥಾನ ವಿಷ್ಣುಮೂರ್ತಿ ಎಂದು ತೆರಿದು ಬಯ್ದ ಒಂದ್ ಜನ ಕೆಂಕು ಮಾಡೋದಾಗಲ್ಲ ಇತ್ತೆ ಬರ ಶುರು ಮಾಡ್ತೀನಿ ನಿಮ್ಗೆ ಇಲ್ಲ ಸೇರ್ಸೋ ಅಂತ ಹೆಂಗು ಎಲ್ಲಂಗೆ ಜೀರ್ಣೋದ್ಧಾರ ಒಂದು ಬ್ರಹ್ಮಕಲ ಆಮೇಲೆ ಇಡೀ ಜೀರ್ಣೋದ್ಧಾರದ ಒಂದು ಕಾಗದ ಇಡೀ ಮಾಡುವ ಸಾಧಾರಣ ಪಟದ ಆಯ್ತಾ ಹಿನ್ನೆಲೆ ಬರೆಯದು ದಾಯಿ ಊರದ ದೇವಸ್ಥಾನ ಇನ್ನ ಹಿನ್ನೆಲೆ ದಂಚಿನ ಅಂದ್ ಪೂರ ಬರೋದೇ ಇಂಗ್ಳು ಫಟದ ಒಂದ್ ಯಾರು ಜನ ಬೌದಿರಿ ಹೆಂಕಲ್ ಡಪ್ಪ ನಾನೊಂದ್ ಯಾರು ಜನ ಬರೋಲ್ಲೇ ಬ್ರಹ್ಮಕಲಶ ಪ್ರತಿ ಅಗ್ಲೇನ್ ಇಲ್ಲ ಪ್ರತಿಯೊಂದು ಇಲ್ಲಾಗಲಿ ಮೀಟ್ ಆದ್ ಅಗ್ಲಿಗೆ ಹೆಂಗಲ್ಲ ಮೂಲ ಪರಿಸ್ಥಿತಿನ ಪಂಡದ್ ಬ್ರಹ್ಮಕಲಶ ಮಲ್ಪಡು ನಿರ್ಣಯ ಇತ್ತು ಅಜ್ಜ ಅಂಜ ಮಾರ್ಲ ಮಾಲ ಗ್ರಾಮದ ಮಾತೇ ಇರ್ಲಾ ಇಂಗ್ಳು ಆ ಬಲತ್ಕಾರ ಅಂದತ್ತಾಯ್ತು ಬರೋಡೆ ಏನ್ಫೂಲತ್ತ ನಂಬಿಕೆ ಪುಣ್ಯವು ಅಂಜ ಅದು ಬತ್ತಿರದಂಡೆ ಊರು ಮಾತೇ ಸೇರೊಂದು ಎರೆಲ್ಲ ಹೆಂಗ್ಳು ತಿರಬಿಡುದು un giorno di runa dal rato del Bramadaggian Montara, e via.